இதன் பெயர் ஆடா தொடா. ஆடுகள் இதை தொடுவதில்லை. அதாவது இது கசப்புத்தன்மை இருப்பதால் இதை ஆடுகள் உண்பதில்லை. அதனால் இது பெயர் ஆடா தொடா. இதன் இலை, பூ, பட்டை, வேர் அனைத்தும் மருத்துவ குணம் கொண்டது. இதன் இலை ஈட்டி வடிவில் இருக்கும். இதன் இதர பெயர்கள் ஆடு தொடா, வைத்தியமாதா, வாசாதி, வாசை தொடை போன்ற பல பெயர்களில் அழைக்கப்படுகிறது. இது சுவாச கோளாறுகள் சம்பந்தமான அனைத்து நோய்களையும் குணப்படுத்துகிறது. ஆஸ்துமா, மூச்சு திணறல் மற்றும் நெஞ்சுச்சளி, சுவாச சம்பந்தமான பிரச்சனைக்கு சிறந்த மருந்தாகும். உடலில் உள்ள த கபத்தை வெளியேற்றும், வயிற்றில் உள்ள புழுக்களை அழிக்கிறது, வாய்க்கோளாறுகளை சரி செய்கிறது, சிறுநீர் தொற்றுக்களை சரி செய்கிறது, கண் எரிச்சலை போக்குகிறது. இதை எடுத்துக்கொள்ளும் முறை: ஆடாத்தொடை இலை கசாயம் செய்து குடிக்கலாம். இலைகளை அரைத்து பவுடராக பயன்படுத்தலாம். இதை மிளகு பொடியுடன் சேர்த்து கசாயமாக அருந்தலாம். இதனுடைய தீமைகள்: கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் இதை தவிர்ப்பது அவசியம். அளவுக்கு அதிகமாக உட்கொண்டால் வயிற்று உபாதைகள் ஏற்படுத்தும். இதை தகுந்த சித்த மருத்துவரின் உதவியுடன் உண்பது நல்ல.